தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க வலியுறுத்தி அனைத்து திருச்சபைகளைச் சேர்ந்த கிறிஸ்தவர்கள் திருச்சியில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்சி மாவட்ட அனைத்து திருச்சபைகளின் கூட்டமைப்பு மற்றும் தேசிய தலித் கிறிஸ்தவர் பேரவை இணைந்து இன்றைய தினம் தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க வலியுறுத்தி திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திருச்சி மறைமாவட்ட ஆயர் ஆரோக்கியராஜ் மற்றும் சிஎஸ்ஐ, கத்தோலிக்க மற்றும் பல்வேறு திருச்சபைகளின் அருட்பணி நிர்வாகிகள் மற்றும் திருச்சபை வேறுபாடின்றி 350க்கும் மேற்பட்ட சிறுபான்மை தலித் கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இதில் கடந்த 74 ஆண்டுகளாக தலித் கிறிஸ்தவர்களுக்கு பட்டியலினத்தார் உரிமை மறுக்கப்படுவதால் கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் பிரதிநிதித்துவம் மறுக்கப்பட்டு சமூக பொருளாதார நிலையில் பின்னடைவை சந்தித்து வருகின்றனர். பல ஆண்டுகளாக தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று வழக்கு தொடரப்பட்டும் போராட்டங்கள் நடத்தியும் பலனளிக்காத நிலையில் இன்றைய தினத்தை கருப்பு தினமாக கடைபிடித்து திருச்சியில் அனைத்து திருச்சபைகளின் கூட்டமைப்பு சார்பில் நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
எழுப்புவோம். போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
தலித் கிறிஸ்தவர்களின் போராட்டம்,
தலித் கிறிஸ்தவர்களின் போராட்டம், கிறிஸ்தவர்களின் போராட்டம்.
போராட்டம், வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
எஸ்சி உரிமை வழங்கிடு,
எஸ்சி உரிமை வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
எஸ்சி உரிமை வழங்கிடு,
எஸ்சி உரிமை வழங்கிடு,
நீக்கிவிடு, நீக்கிவிடு,
நீக்கிவிடு, நீக்கிவிடு.
எதிராக, தலித் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயல்கள் கடவுளுக்கு எதிராக செய்கின்ற செயல்களாகும். இது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு செய்கின்ற ஒரு அநீதி. இந்திய அரசியல் அமைப்பு கொடுக்கின்ற உரிமைகளை மறுக்கையோடு அந்த உறுதியோடு இந்த உரையை முடிக்கின்றேன்.
தனது பிரசங்கத்தை அருட்தந்தை அருண் அவர்கள் இப்பொழுது கருத்துரை வழங்குவார்கள்.
கிறிஸ்தவர்களுக்கு எஸ்சி உரிமை வழங்கிடு, எஸ்சி உரிமை வழங்கிடு, நீக்கிவிடு, நீக்கிவிடு,
நீக்கிவிடு, நீக்கிவிடு.
1950ஆம் ஆண்டு
1950ஆம் ஆண்டு
ஜனாதிபதி ஆணை 13 நீக்கிவிடு,
ஜனாதிபதி ஆணை 13 நீக்கிவிடு.
மத்திய அரசை
அமல்படுத்து. வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
சம உரிமை வழங்கிடு,
சம உரிமை வழங்கிடு.
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
எஸ்சி உரிமை மீட்டெடுப்போம்.
மறுக்காதே, மறுக்காதே,
மதத்தின் பெயரால் எஸ்சி உரிமை மறுக்காதே,
மதத்தின் பெயரால் எஸ்சி உரிமை மறுக்காதே.
ஒன்று கூடுவோம், ஒருங்கிணைவோம்.
ஒன்று கூடுவோம்,
ஏற்று ஆதித்தமிழ் குடி கிறிஸ்தவர்களை, அதாவது தலித் கிறிஸ்தவர்களை பட்டியலினத்தில் சேர்த்திட வேண்டும் என்று இன்று நாம் வலியுறுத்த வேண்டும்.
இந்து மதத்தை பின்பற்றுவோரை தான் எஸ்சி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவரின் ஆணையில் 1956ஆம் ஆண்டு திருத்தம் கொண்டு வரப்பட்ட போது சீக்கிய மதத்தை சார்ந்த தாழ்த்தப்பட்டோரையும் எஸ்சி பட்டியலில் சேர்ப்பதற்கு வகை செய்யப்பட்டது. அடுத்து.